எளியனின் அன்பு வணக்கம். திருவுரு மாமலை பன்னிரு திருமுறை வழிபாட்டுக் குழுவில் கற்றோரும் அறிவில் மிக்கோரும் சிவநேயச் செல்வம் நிறைந்த இவ்வகையில் நான் எதுக்கு தான் பேசணும்னு எனக்கே தெரியல. இது என்னுடைய குருநாதருடைய கட்டளை. அருளரசையா அவர்கள் என்னை நீ பேசிதான் என்னை விட்டுடுங்க, நீ பேசணும்னு. அந்த குரு சொன்ன பிறகு அது ஏன்னு கேட்டீங்கன்னா, சிவமே குருவாக வருவார். குரு சிவம் வேறு இல்லை, குரு வேறு இல்லை. ஆகவே இந்த சிறை என்ன புலவர் அப்படின்னா சொன்னாங்க. நான் என்ன சொல்ல போனால் பொழைப்புக்காக புலவர் படிச்சது, அதான் உண்மை. படித்தா ரெண்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதுதான் என்னுடைய நிலைமை.
அது அதுக்கான பென்ஷனும் கிடைக்கும்.
அது அப்போ நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போலாம் புலவர் வந்து ஆறு பேப்பருங்க, அதில் முதல் இரண்டுன்னு ஒரு பேப்பர் ஃபெயில் ஆனாலும் மறுபடியும் அந்த ஆறு பேப்பரும் எழுதணும். இப்போ எல்லாத்தையும் எஜுகேஷனை எளிமையாக எளிமையாக்கணும், ஒன்றுமே இல்லை ஆகிட்டு போட்டாங்க. அதை நான் அதுக்குள்ளே நான் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதே மாதிரி நான் இரவு ஆறு பேப்பருக்கு புலவர் இது வைஸ் சான்சலர் தாமோதரன் கையால் பட்டம் வாங்கினவங்க. அதோடு சரிங்க, நான் க வகுப்பில் நடத்துனது பூரா கணிதம். எனக்கு இன்றைக்கி எங்களுடைய மாணவர்கள் உலகம் பூரா என்னை நீ கூட மேக்ஸ் வாத்தியார் தான் கூடுவாங்க.
அது எப்படின்னு கேட்டா, தொழுது தூமலர் தூவி துயிர்த்து அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புனக்கடைப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு.
கணக்கு தாங்க. என்ன நான் இருபத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பணி செஞ்சேங்க. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாளைக்கு ஏழு பீரியடு. நான் இடைநிலையில் தான் இருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்தில் ஏழு பீரியடுங்க. ஏழு பீரியடு அஞ்சு பீரியடு கணக்கு நடத்தணும்,
அஞ்சு கிளாஸுக்கு.
அஞ்சு கிளாஸ் கணக்கு நடத்தணும். இப்போ ஹை ஸ்கூல்ஸில் போனால் அவங்களுக்கு ரெஸ்ட் அது இதுன்னு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு எதுவும் பேசுவாங்க. கணக்கு புத்தகமே எனக்கு மனசில் தான் இருக்கும், மாணவர்களோட ஒற்றி போயிருந்தேன். ஆக நான் படித்தது தமிழ் கணக்கு, படித்தது தமிழ், ரெண்டு இன்க்ரிமெண்ட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பிஜிடின்னு ஒன்று கொண்டாந்தாங்க. அது கொண்டாந்தாங்க இந்த தமிழை பிடிச்சிருவாங்க. என்னுடைய கருத்து அது, மற்றவங்களை எப்படியோ அது ஈஸியாக ஒவ்வொரு பேப்பராக எழுதுறாங்க. ஒவ்வொரு பேப்பராக எழுதுறது வந்து தமிழ் முழுமையாக படிக்கிறதுக்கு ஆகவே ஆகாது. எல்லாருமே ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நான் இந்த பக்கமே திரும்பல. எந்த பக்கம்? இந்த அடியார் பக்கமும் இந்த இதுவும் அவங்க நம்முடைய சங்கரமன் அவருடைய அப்பா வந்து சங்கரலிங்கம், நானும் ஒன்றாக செங்கற்பட்டில் ஆசிரியர் பயிற்சி முடித்தவங்க. நான் அப்போ போய் அவருடைய பகுதியில் திருக்குறள் வகுப்பு நடத்துவேன். ஆனால் இவர் கூட போனால் வேறு வேலை போய போச்சுப்பா அப்படின்னு இப்படி சொன்ன ஆளை ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபரில் நான் முடிவு நிறைவு பண்ணுங்க, பணி நிறைவு. அதன் பிறகு உலக ஆசை, பண ஆசை. என்னோடய நண்பர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறாரு, ஆல்ரெடி யாருன்னா இருந்தார் இல்லைங்களா, அவங்களோட ரிலேஷனில் அங்கே ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு, அதுக்கு பிரின்ஸிபலாக போனாங்க. உனக்கு தான் கொடுத்தாச்சு, இவ்வளோ சம்பளம் வாங்கியாச்சு, இனிமேல் அங்கே போகிறது ஆண்டா கரெக்டாக ஆக்சிடென்ட் பண்ணி எனக்கு காலை ஒடிஞ்சு.
அதன் பிறகு மயிர்த்து என்னை ஆட்கொண்ட பெருமான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டுங்க. ஒவ்வொருவரும் நீங்கள் உண்மையிலே உட்காந்து தனியாக உட்காந்து யோசிச்சு பாருங்க, எப்படி நீங்கள் இந்த நிலைக்கு வந்தீங்க பாருங்க. என் இறைவன் கூப்பிடாம சொல்லாம வர முடியாது. எனக்கு எங்கள் பகுதியில் வருவாங்க, இவர் வருவார், இவர் தம்பியெல்லாம் வருவாங்க, எல்லாம் வந்து பாருவாங்க. அப்போல்லாம் திருமுறை வகுப்பு நிறைய பெருசாக நடக்கும், கூடுவாங்க, நான் போக மாட்டேன் வேற. ஆனால் இன்றைக்கு எனக்கு திருமுறையில் பாடம் வகுத்து கொடுத்தவர் நம்முடைய ஐயா அவர்கிட்ட உட்காந்து பன்னெண்டு திருமுறைகளும் முழுமையாக ஓதினோம். அப்படி வருகிற பொழுது நான் அந்த சென்னை காஞ்சிபுரத்தில் போகும்போது தெய்வ சேக்கிழார்னு தெரிவிக்கணும். அங்கே அண்ணா சச்சிதானந்தம்னு கேள்விப்பட்டிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் ஒரு சிலர். அவர் வந்து சேக்கிழார், அவர் கூட முதன் முதல்ல இதுக்கு போக ஆரம்பிச்சார், திருக்கோயில். நமக்கெல்லாம் அப்படிதாங்க வரும். இங்கே கொடுத்துருக்க தலைப்பே என்ன உங்களுக்கு போற்றி உரையில் முதல்ல பார்த்தா குரு சங்கம குரு லிங்க சங்கமம். முதல்ல உங்களுக்கு வழிபாடு வந்து கோயிலுக்கு சுத்த போகும்போது தான் வரும். அப்போ தான் அடியாருடைய இணக்கம் வரும். இது நான் என்னுடைய நடைமுறையில் வந்த வாழ்க்கை. அப்படி வர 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 திருமுறை பாடல் ஈடுபாடு வந்து திருமுறையில் ஈடுபாடு வந்தோன்னா ஐயா எனக்கு கிடைச்சது. இப்படி தான் ஆட்கொண்டுவாங்க, அப்படிதான் இறைவன் ஆட்கொள்வான். அப்போ இருக்க அறுபத்தி மூணு அறுபது வயசுல ஆட்கொண்டாங்க, எண்பது வயசுல. ஞான சம்பந்தத்துக்கு பாருங்க மூணு வயசு. ஆனால் இவருக்கு மெய்கண்டாருக்கு ரெண்டே வயசு. யாரை எப்படி ஆள்வான்னு சொல்ல முடியாதுங்க. பாசுர திருப்பாசம் சொல்ல போகிற எங்கே யாரு எப்படி வரும்னு சொல்ல முடியாது. திருப்பாசனம் படிச்சு பாருங்க, அது முழுமையாக அது விளக்கம் பூரா பார்த்தீங்கன்னா திரு திருமுறை இதில் பெரிய புராணத்தில் உள்ள அந்த பாடலே அந்த பதினோரு பாகத்துக்கு இருபத்தி ரெண்டு பாட்டு எழுதியிருப்போம் திருமுறை. அந்த பார்த்தீங்கன்னா பாசுரத்துக்கு சேர்க்கிறார்கள். அதை படிக்கணும் நம்ம. ஐயா அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி எழுத்து எண்ணி படிக்கணும்னு வாங்க திருமுறை. அது இவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன், இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். அடியார்கள் கூட சேரும்போது தாங்க தெரியும். நீங்கள் தனியாக இருக்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனை, உங்களுடைய நோக்கம்னா ஒரு பக்கம் தான் போகும். அடையாளம் சொல்லும்போது ஐயா சொல்கிறது, இவங்க சொல்கிறது, இவங்க ஐயா காலி பண்ணிடுறது, இது மாதிரி போ. யாருக்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அது ஞாபகம் வச்சுங்க. யாரையும் எளியார் என்று எண்ணவே கூடாது. யாருக்கிட்ட வேணால் அரிய கருத்துக்கள் கிடைக்கும், எப்படி கிடைக்கணும்னு சொல்ல முடியாது. எனக்கு நம்முடைய திருமுறை ஆசிரியர் திருவா ஐயா அவர்கள் நம்முடைய ராமநாதரிகள் வந்து எனக்கு பார்த்ததே கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு என்னன்னு தெரியாது, உண்மை உண்மை அதுதான். ஆனால் ஐயா கூட சேர்ந்த உடனே எனக்கு பதினான்கு சாஸ்திர நூலுக்குரிய ஜெராக்ஸ் காப்பி புத்தகமாக கொடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க. பதினான்கு புத்தகத்துக்கு
அகத்தியர் எனக்கு கொடுத்தா, அகத்தியர் தான் எனக்கு கொடுத்தா, உங்களுக்கு காத்தெடுத்து கொடுத்துறாரு.
அப்படியே கொடுத்தான். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் சொல்லின் மூலத்தை பண்ணால் ஐயா அந்த ராமநாடிகள் செய்த ஒரு இதை வந்து சொல்லாதான் சொல்லிட்டு கூடாது, சித்திகிரின்னு நான் சொல்லக்கூடாது. நீங்கள் படிச்சு அந்த நூல்களை எண்ணி மறுபடியும் அத்தியாரம் அந்த ஆண்டவனுக்கு தான் படிக்கணுங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் வந்து அப்படிதான் நான் அவரை நான் அவரை அப்படித்தான் அறிவேன், அப்படித்தான் அவர் என்னை ஈர்த்தார்த்து கொண்டார். ராமநாடிகளை ஈர்த்தார்த்து கொண்டு அவருடைய நூல்கள் மூலமாக ஆர்த்து கொண்டார். என்கிட்ட எல்லா நூல்களும் இருக்குது. திருமந்திரத்தில் ரெண்டு காப்பியும் ரெண்டு பதிவும் இருக்குது. அதே மாதிரி சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு திருவாசகம் ஒரு பதிப்பு இருக்குது. இந்த பதினான்கு சாஸ்திர நூல்களையும் படிக்கணுங்க. மாபாடியம் படிங்க, அவருடைய நூலை வந்து அந்த ஜெராக்ஸ் கஷ்டம் படிங்க, உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான நூலுங்க. அதில் என்ன ஒரு சில கருத்துக்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி பாட்டில் கடைசி சூத்திரத்தை அவர் சொல்கிறதுல இருந்தால் சில கருத்துக்கள் கொண்டாந்துருக்கேன். உங்கள் அளவுக்கு என்னால் பேச தெரியாது, அடியார்கள் அளவுக்கு பேசுகிறேன். சுந்தரர் சொல்லும்போது திருவாலங்காட்டு பதிகத்தில் அடியார்க்கு அடியேன் ஆவேனா தான் சொன்னார். அடியாளோடு இறங்கி இருந்தால் நமக்கு தீய எண்ணங்கள் கூட வராதுங்க. அப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கு. மனுஷன்னா கலப்பு தாங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர்னு சொன்னீங்கன்னா அவன் பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். தயவுசெய்து என்னை மன்னிக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் யாருமே கிடையாது. வரும் வரும்போது தடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியார் நட்பு. இங்கே வந்தோன்னே எங்கே வந்தோன்னே ஏதாவது தம் அவர் அப்பா நம் அப்படிதான் உங்களுக்கு அடியார்கள் அப்படிதான் உங்களை மாற்றுவார்களே தவிர அடியாரோடு இருக்க வரைக்கும் நீங்கள் தவறு செய்யவே முடியாது. உங்களால் மனசால் கூட செய்ய முடியாது, எண்ணத்தால் கூட எண்ண முடியாது. அதனால தான் அடியாரோடு சேரணும். அந்த அடியாரோடு சேர்றதுக்கு எப்படி? கோயில் வழிபாடு. கோயில் வழிபாட்டில் போய் நீங்கள் போய் நீங்கள் கொடுக்குற தேங்காயும் வாழைப்பழச்சும் அவர் எதிர்பார்த்துருந்தீங்க. அவருக்கு அவர் கொடுத்த தேங்காய் வாழைப்பழச்சும் அவர்கிட்டே கொடுக்குறது. வெள்ளை பிள்ளையாருக்கு வெள்ளை பிள்ளையாருக்கு ஜீவ நைவேத்தியம் பண்ண கதை இது. அங்கே போனீங்கன்னா ஒரு பாட்டு பாடுங்க மனசார. நீங்கள் ஒரு பாட்டு ஒரு பாயே நீங்கள் எல்லாம் பண்ண வேணாம். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நெல்லை வாந்திமதியை கூப்பிட்டீங்கன்னா வருவாங்க, அவங்க வீட்டுக்காரர் கண்டிப்பாக வருவாங்க. எனக்கு நான் நேரடியாக பார்த்துருக்கேன். எனக்கு என்னுடைய கண்கண்ட தெய்வம் வேதகிரி வேதவன நாயகர் தான். எத்தனையோ கஷ்டங்கள்ல அந்த வேதவன திருமுறைகள் தான் பாடணும். திருமுறைகள் நமக்கு அவ்வளவு சிறப்புங்க. பெரியவங்க கொடுத்து போயிருக்காங்க. அதுக்கு உரைகள் நம்ம ராமநாதர்கள் எழுதுறத பார்க்கணும். அதெல்லாம் வந்து பொருள் தெரியும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் பார்த்தால் கூட அதுவே உங்களுக்கு சிறப்பு வராது. உங்களுடைய அறிவும் உங்களுடைய பண்பும் நீங்கள் இருக்கிற சூழலை பொறுத்து இறைவன் உங்களுக்குள் இருந்து உணர்த்துவான். அதுதான் ஒன்றாய் வேறாய் உடனாய் அவன் தான் செய்வான். இதையெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்து ராமநாதர்களுடைய உரைகள் தான்.
அது எனக்கு கொஞ்சம் கூட கரு மாறுபாடு இல்லை. ஆக என்னை திருமுறைகளை ஆரம்பித்து வைத்தவர் இவருடைய தந்தை சங்கரலிங்கம் தான் என்னை உள்ளே தள்ளி விட்டார். கோயில் வழிபாடு கொண்டு வைத்தவர் திருவாளர் அந்த அண்ணா சச்சிதானந்தன் அவர்கள் தான். பிறகு திருமுறைகள் மிகவும் ஈடுபாடு வய வைத்தவர் எங்களுடைய குருநாதர். அவர் நான் குருநாதர் சொன்னேன், நான் உனக்கு குருநாதர் இல்லை போயான்னு. ஏன்னா அவரோட வயசு பெரியதுனால அவர் என்ன அவர் நான் வணங்கணும், நீங்கள் வணங்காதீங்கன்னாரு. வயசு இங்கே முக்கியம் கிடையாதுங்க, தயவுசெய்து வயசில் யாரும் நினைக்காதீங்க, நமக்கு இவ்வளோ வயசாச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அடியவர்கள் யாராக இருந்தாலும் நமக்கு அவங்க தொன் நாம் அடியவர் தான், அடியார்க்கு அடியவர் தான், தொண்டர்க்கு அடியவர் தான். யாரை வேணாலும் வணங்குங்க, வேடத்தை வணங்கணுங்க. சேரமான் பெருமான் காட்டினது அதுதான். அவர் எப்படி வணங்க, குருவை நீங்கள் வணங்குங்க. குரு தப்பு அதான் அதான் உங்களுக்கு கேள்வி இல்லை. உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச கதை. ஒரு குருவுக்கு ஒரு அம்மா தண்ணி தே இது கொடுத்து வருவாங்க, தயிர் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு அம்மா தயிர் கொடுப்பாங்க குருவுக்கு. அவங்க ஒரு நாள் அவங்க வர வழியில் மழை பெஞ்சு வர்றதுக்கு வழி தடை நின்று தண்ணி வந்துச்சு. இந்த அம்மா அந்த மழையிலையும் போய் அந்த அவருக்கு தயிர் கொடுத்தாங்க. நீ எப்படிம்மா வந்தேன்னு, எல்லாம் உங்கள் பேரை சொல்லி வந்தேங்க. அவங்க சொன்னது அவ்வளோதான். குருவனுடைய நாமத்தை உச்சரித்து வந்தேன் நான். போகும்போது ரொம்ப அதே மாதிரி சொல்லிட்டு பண்ண நடந்தே போயிட்டாங்கம்மா அந்த த குரு பேரை சொல்லிட்டு. உடனே குரு நினச்சி, ஆஹா நம்ம பேரு இவர் போய் நீ இவர் பேர் சொல்லி நம்ம ஆத்தோட போய் சொல்லுவோம். இப்போ நீங்கள் அங்கே உணர்த்த வேண்டியது அது ஆறு போனாதான் அது இல்லை. அந்த குரு பக்தி தான் உங்களை காப்பாற்றும். குருவின் மீது குரு எப்படி போட குரு ஆராயாதீங்க, தயவு செய்து குரு ஆராயாதீங்க. குருவின் மேல் வைத்துக்க பக்தி ஆராயுங்க, ஆராயக்கூடாது, பின்பற்றணும். நிறைய கதை உங்களுக்கு தெரியும். உங்கள் அடியார்கிட்ட போய் இன்னும் கொல்லாந்தூரில் ஊசி வித்த கதை இது. நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேசுவதற்கு காரணம் நான் குறித்து வந்த ஒரு சில கருத்துக்களை இப்போது உங்களுக்கு கூறி விடைபெறலான் இருக்கிறேன். சிவஞான போதத்தில் பன்னெண்டாவது நூற்பா என்ன பாருங்க. செம்மலர் நோன்தால் சேரலொட்டா அம்மலம் கழி அன்பரோடு மறி மாலர நேயம் மலிந்தவர் வேடம் ஆலயம் தானும் அரணத் தொழுமே. இதாங்க இது குருலிங்க சங்கம வழிபாடு. வேற ஒன்றும் இல்லை. இதுதான். இது என்ன? இதில் இந்த மூணு கூறு இருக்கு. முதல் கூறு செம்மலர் நோந்தால் சேரலொட்டா அம்மலம் கழுவி. ஆணவம் மாயை கன்மம் இன்னும் இந்த மலங்களை நீக்க வேண்டும். நம்மால முடியுமா? அதுக்கு நிறைய வழிகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அம்மா போன்றவங்களாம் அது விளக்கம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. அடுத்தது பாருங்க, அன்பரோடு பருகி. இதுதான் நமக்கு தேவை. அடுத்த கூறு, ரெண்டாவது கூறு அன்பரோடு மருகி. அதாவது சிவ சிவபக்தர்களோடு இணங்கு இணங்குதல் நட்பு செய்தல் யானையோடு இணங்கற்க. சிவபக்தரோட சேரணும். யானையோட நட்பு என்ன? நீ யாரு கூட சேர்றியோ அப்படிதான் அவங்க. தண்ணி எந்த நிலத்தை சேர்ந்தோ அந்த நிலம் வரும். செம்புல புயல் நீர் போல் அன்புடைய நெஞ்சம்தான் கலந்தனவே. சங்க இலக்கியம். செம்மணத்தில் செம்மண்ணில் தண்ணி மழை தண்ணி பண்ணால் சிவப்பாக இருக்கும்.
புரியுங்களா? நீ எங்கே சரி அப்படிதான் உன் குணம் அமையும். நீ சாக்கடையா நல்ல இதுவா முடிவு பண்ண வேண்டியதாரு நான் தான். இவர் இல்லை, அவங்க இல்லை, யாருமே கிடையாது. முடிவு பண்ண வேண்டிய ஆள் யாரு? நீங்கள் தான். முடிவு பண்ண அதே நிற்கணும். கற்க நிற்க அதற்கு தக. அதை பா பாட்டை பிரித்து படிக்கணும். கற்க கசடர கற்பவை கற்பற்றபின் நிற்க. கற்க கசடர கற்க கற்க கற்பவை கற்க, இப்படி பிரிக்கணுங்க. சொல்ல பிரித்து பிரித்து படிக்கணுங்க. நீங்கள் ஒரு சும்மா மேலோட்டம் அப்படியே படிச்சு போகாதீங்க. மா ஆ
அதனால புலவர்னு சொன்னோம். அதான் புலவர்னு சொன்னோம் உங்களை.
அதாவதுங்க, தயவு செய்து நம்முடைய குழந்தைங்களுக்கு, மற்றவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லணும். சொல்லணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. You should be the model. நீங்கள் என்ன செய்யணும் அதை உங்கள் குழந்தை செய்யும். நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க. முன்னெல்லாம் இங்கு ஒன்று துடைக்கிறதுக்கு பிளாட்டிங் பேப்பர்னு வச்சுப்போம், ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? பெரிய வயசானவங்களுக்கு தெரியும். அப்படியே மை ஊற்றுது. அந்த வேலையை தான் குழந்தைங்க க அப்படியே கற்றலை தான். கற்றல் என்பது அதுதான், அப்படியே போடச் செய்தல். கற்றலுடைய ஒரு கூறு போடச் செய்தல் தான். என்ன செய்கிறீங்களோ அதை அப்படியே செய்யுங்க. நானுங்க பள்ளி நான் வந்து இந்த மாதிரி திருநீர்லாம் வைக்கிறது என்னுடைய ப- கூட வந்து ஒரு நாத்திக அன்பர் தான் காரணம். ஆஸ்தி இது பேசுறது அவர் என்ன கிண்டல் பண்ணி இருப்பார், என்ன நீ பட்டையும் கோட்டையும் வச்சுன்னுக்கிறாரு. அவரு நான் பேசுவேன், நீ உன் கட்சியை காமிக்கிறதுக்காக ஒரு கடையில் வச்சிருக்கல, நான் ஏன் நான் எது நான் காமிக்கிறேன் அப்படின்னு அவருக்கு வீம்பா போய் இப்படி வந்து சேர்ந்தேன். பாருங்க, ஆண்டவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் மடைமாற்றம் உண்டு. அப்படி அவர் வீம்பா பேச போய் தான் எங்கள் பள்ளிக்கூடம், நாங்கள் இருந்த பள்ளிக்கூடத்தில் அது வேற சிந்தானை உள்ளது. அந்த இடத்துல நெற்றியோட பட்டை போய் இன்றைக்கி என்ன எல்லாரும், நான் எந்த கட்சியும் சேரல, சேர மாட்டேன். எனக்கு கட்சி தேவையில்லை. எனக்கு மாணவர்கள் முக்கியம். என்னோட குழந்தை, என்னுடைய பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் அத்தனை பேரும் என்கிட்ட அவ்வளோ நல்லா இருப்பாங்க. அது காரணம் நமக்கு நாம் மற்றவர்களை பார்த்து, கூட இருந்தவங்களை பார்த்து நான் ஒழுங்கணும். நான் நான் இருபத்தி ரெண்டு வயசில் வே வேலைக்கு போனேங்க. எதுக்கு பழகுன அடியார் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இருபத்தி ரெண்டு வயசில் வேலைக்கு போனேன். அப்போ என்னுடைய நண்பர்கள் யார் நண்பர் என் வயசுக்கு இல்லைங்க. அந்த ஊரில் யார் யார் பெரிய மனிதர்களோ வயதானவர்களோ அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு அவங்க கூட தான் பழகணும். பழகும்போது என்ன ஆகி போச்சு, இவர் என்னை பற்றி தப்பாக நினச்சிருவாரோ, இவர் என்ன மாதிரி வாழ்ந்தாரோ, அதை நினச்சி நினச்சி நான் தப்பு செய்ய முடியாமல் ஒரு செயின் மாட்டிச்சு. எனக்கு தானாக ஒரு விலங்கு ஏற்பட்டுச்சு. நான் எங்கே போனால் என்னை யார் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி தப்பு செய்ய முடியும்? தப்பு செஞ்சு அந்த இடத்துல உட்கார முடியாது. ஏங்க மற்ற வேலை செய்யணும் தப்பிச்சு ஓடிடலாங்க. உடனே நான் ஆசிரியராக இருக்கும்போது தப்பிச்சுட்டு போகவே முடியாது. உங்கள் குழந்தைகள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன் நான். ஐயா கூட தெரியும் எனக்கு. அங்கே நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அப்படி செய்வாங்க. நான் என்னுடைய கையெழுத்து அப்போ நல்லா இருந்தது. என்னுடைய கையெழுத்தை பார்த்து என்னுடைய மாணவர்கள் அப்படியே நான் என்ன எழுதுனா அதை அப்படியே எழுதுவாங்க.
அந்த மாதிரி ஒரு எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆங்கில இல்லை கிறிஸ்துவ ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க இங்கிலீஷ் எழுதும்போது ஸ்லாண்டிங் ரைட் எழுதுவாங்க. அது அப்படியே எங்கள் பசங்க காட்டி படித்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் அவங்க வீட்டில் அவங்க பேர குழந்தைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்க மாட்டாங்க. தயவுசெய்து நீங்கள் சொல்லாதீங்க. You should be the மாடலாக இருக்கும். நீங்கள் சாயந்தரம் தினம் மா பா இதை ஏற்றுவீங்க, விளக்கு ஏற்றுவீங்க, திருமுறை திருவாசகம் படிங்க. என்னுடைய ஞானகுருநாதர் முடியரசு ஐயா அவர்கள் எனக்கு ஜிகே பண்ணவர் அவர் தான். அவர் சொல்லுவார், தினம் ஆறு மணி எங்கே இருக்கிற எந்த இடத்துல போனால் சரி திருவாசகத்தில் அந்த இதை ஓது, சிவபுராணம் படி, விளக்கு ஏற்றி வைங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றுக்கிற பொழுது தயவு செய்து இந்த தீப எண்ணெய் உபயோகப்படுத்தாது, தயவு செய்து பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு பலனே கிடையாது. எதிர்பலன் உண்டு, அதை நான் அதை சொல்லக்கூடாது. ஆனால் நெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு எண்ணெய் வரும், கொழுப்பு மாதிரி இருக்கும் விளக்கெண்ணெய். அதை ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லது. மற்றெல்லாம் கறி வந்து இது கறி பிடிக்காது ரெண்டும். நெய் தீபம் போடுங்க, இன்னும் சிறந்தது மண் விளக்கு போடுங்க. உலோக விளக்குகளை விட மண் விளக்குகள் தான் அந்த இதுக்கு அவ்வளோ சிறந்தது. அதில் அந்த அந்த நண்பர்களோடு இருக்கிறது இணங்குதல். அடுத்தது அதுக்கு தான் போற்றி திருவகல ஒரு பாடல் வரும். பார்த்தீங்கன்னா, தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவலதோ பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்ததும் வேறினர் சுற்றம் என்னும் சொல்வழுக்குறாங்கள் பற்றி அடைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமார் சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரத்தி மறைந்தார். அதனால தான் நீங்கள் அன்பர்கள் யாரோட சேரணும் அவர் சொல்றாரு. அடுத்தது அன்பு சிவபக்தர்களோடு இணைக்கும். இந்த அன்பு இருக்கிறது சிவபக்தர்களோடு இணைக்கும். அன்பு செய்ய அமைந்ததே மக்களுடைய பிறப்பு. இந்த அன்பு செய்வதற்கு அமைந்தது அந்த மக்களுடைய பிறப்பு. அன்பே சிவம் என்பர். அதேதான் அன்போடு இயந்த வாழ்க்கை இழந்த வழக்கு என்பர் ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு. இது வள்ளுவம் கூறியது. இது வள்ளுவருடைய குறள் இருபத்தி மூணாவது குறள். அறிவின்மையும் நிலையின்மையும் கண்புலன்களுக்கு ஆவதும் ஆகிய யாக்கையோடு அறிவுண்மையும் நிலை உண்மையும் கட்புலன் ஆகாமையும் ஆகிய ஆவி ஆண்டானால் கூட்டக்கூடியது ஆண்டான்பால் அன்பு செய்தற்கு. ஆடுகின்றிலை புத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்யிலை பணியிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பிணநெஞ்சே தேடுகிறை தெருவுதோறு அலறுகிறை செய்வதொன்றறியேன். திரு சதகத்தில் பாடுற. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாயிருந்தார். ஆக இந்த அன்பு கூட அடியார் கூட தான் இருந்தான்.
இதுக்கு வேற வழி கிடையாது. There is no அடியார் கூட இருக்கும்போது மற்றவங்க கூட போகிற மாதிரி எல்லாமே என்னுடைய கூற்று இல்லைங்க. ராமநாடிகளுடைய கூற்றுல நீங்கள் போனீங்கன்னா சிவஞான போத மாபாடியத்தில் அவருடைய கூற்றுகள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு வார்த்தை கூட என்னுடைய இது இல்லை, என்னுடைய இது இல்லை. நானாவது பல பேசுகிறேன். நீங்கள் அவருடைய நூலை படிச்சீங்கன்னா உங்களுக்கே அவ்வளோ சிறப்பாக தோன்றும். அடுத்தது பாருங்க, மெய் உணர்ப்பால் ஆவியும் இறையும் எழுத்தறியும் மாணவரும் எழுத்தறிவிக்கும் ஆசிரியர் போன்றிருப்பர். அன்பே சிவம், அன்பு செய்த ஆவிக்கு தன் திருவடி இன்பத்தை சிவம் நல்குதலால் அன்பே இன்பம். அன்பே சிவமாய் அன்பால் அறிந்து பற்றி அழுந்தும் அறிவு, அன்பு, ஆற்றல் இவை மூன்றும் ஒருங்கு ஓரிடத்து ஒரு காலத்து நிகழும் சிவ இன்பமாய் விளைந்திருப்பார். மேற்குறித்த மெய்யணர்வு மெய்யன்பு சேர்ந்த விருத்தகையரை மெய்யடியார் எனப்படுவர். இவங்க தான் மெய்யடியார்கள். இப்போ இப்போ ஒரு நடுவில் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், இந்த வேஷத்தை போட்டாலே இந்த வேஷத்தை போட்டாலே நாங்கள் சிவனையாடிக்கிறோம். ஐயோ அவங்க அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க.
போங்க, சாப்பாடு
அவன் பண்ணுறதை பண்ணட்டும், அவங்கள போய் திருத்தம் தயவுசெய்து யாரும் திருத்து நம்ம வேலை இல்லை.
போங்க போங்க, எடுக்க இறக்கணும்ல.
நாம திருந்ததான் அவங்களை விட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க.
மேலே தான் மேலே தான் போகுது, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
பத்தராய் நிறைவாக சொல்ல பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டு வார்க்கும் அடியேன், முழுநீர் ஊசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி. இந்த அப்பாலும் அடி சார்ந்தார்னா இந்த அறுபத்தி மூணு நாயனாருக்கு அப்புறம் சில பேர் என்ன ஆரம்பிச்சாங்க, அந்த தவறு யார் யாரையோ கூட சேர்த்து அறுபத்தி நாலு அறுபத்தொன்னு அவர் அதுக்கெல்லாம் சேர்த்து சொல்லிட்டாரு. அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே சொல்லிட்டார். அதனால நீங்க அது மேல யாரையும் கொண்டு போய் சேர்க்கறதோ அதுலேருந்து எடுக்கிறதோ, இது நம்முடைய முன்னோர் மரபை அப்படியே மரபை போற்றணும் போற்றணும் ஒன்னே போல் போற்றணும். அதுதான் நம்முடைய.